அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரகாத்துஹு. அன்பிக்கினிய சகோதரர்களே, பெரியவர்களே, சென்ற திங்கட்கிழமை, அதாவது நேற்றைய முன்தினம் திங்கட்கிழமை உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பு தான் இன்றைக்கி இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு பரபரப்பான தீர்ப்பாக பார்க்கப்படுகிறது. என்ன அந்த தீர்ப்புன்னா, உயர் சென்னை உயர்நீதிமன்றத்தை கண்டித்து உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கு. அது என்ன விவகாரம் கேட்டால், ரெண்டாயிரத்தி இருபதில் அம்பத்தூரில் ஒரு இளைஞர் தன்னுடைய செல்ஃபோனில் வந்து ஆபாச படங்களை பதிவிறக்கம் செய்து அவர் பார்த்துருக்கிறார். ஆபாச படம்னு சொல்லி அது சிறுவர்களுடைய படமாக. இப்போ சிறுவர்கள்னு சொன்னால் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசு வரைக்குமே சிறுவர்கள் தான். ஆக மட்டும் ஒரு பதினெட்டு வயசுக்குள்ள ஆண் பெண்ணுடைய நிர்வாண படத்தை அந்த இளைஞர் பார்த்துருக்கிறார். அவரை வந்து பிடிச்சிட்டு போய் அவர் மேலே கேஸ் போட்டு அந்த கேஸ் வந்து லோக்கல் கோர்ட்டில் வந்து கேஸ் நடந்திருக்கு. சம்மந்தப்பட்ட பார்ட்டி என்ன செஞ்சுருக்கிறாருன்னா, அவர் உயர் நீதிமன்றத்தில் போய் மனு கொடுத்து மேல்முறையீடு செஞ்சுருக்கிறார். என்னை வந்து இந்த மாதிரி வந்து நான் என் செல்ஃபோனில் படம் பார்த்ததுனால என் மேலே கேஸை போட்டுட்டாங்க அப்படின்னு அவர் அந்த கேஸை வந்து உயர் நீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு செய்யவும், அது உயர் நீதிமன்றத்தில் வந்து வழக்காக சில சில ஆண்டுகள் நடந்தது. ரெண்டாயிரத்தி இருபதில் போடப்பட்ட வழக்கு இப்போ ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் நடந்துட்டு இருந்தது, இந்த ஒரு மூணு வரைக்கும் நடந்தது. அப்போ இறுதியாக அவர் என்ன செஞ்சிட்டார், உயர்நீதிமன்ற நீதிபதி, ஒரு தனிநபர் வந்து ஆபாச படம் பார்க்கறது வந்து அது அதற்காண்டி நம்ம தண்டிக்க முடியாது, இது வந்து பொதுமக்கள் தான் அவங்களுக்கு உண்டான இந்த கல்வியை புகட்டக்கூடிய அளவுக்கு முதிர்ச்சி பெறணும், இதெல்லாம் தப்புன்னு சமுதாயம் தான் முதிர்ச்சியோடு வந்து நடக்கணும், சமூக மக்கள் தான் இது போல் இளைஞர்களுக்கு புத்தி புகட்டணுமே தவிர படம் அந்த ஆபாச படம் பார்த்ததுக்காண்டி நம்ம அவனை தண்டிக்க முடியாது அப்படின்னு அந்த கேஸை வந்து தள்ளுபடி செஞ்சிட்டாரு உயர்நீதிமன்ற நீதிபதி. இந்த வழக்கை எதிர்த்து இந்த சீரார்கள் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகுவதை எதிர்த்து சில அமைப்புகள் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னா உச்ச நீதிமன்றத்துக்கு இதை கொண்டு போகிறாங்க. அவங்க கொண்டு போய் அதை வழக்காடி இப்போ இந்த திங்கட்கிழமை உச்ச நீதிமன்றம் சென்னை உயர்நீதிமன்றத்தையே கண்டித்து தீர்ப்பு அளித்திருக்கிறது. நீங்கள் எப்படி வந்து இதை வந்து குற்றம் இல்லைன்னு சொல்லுவீங்க? போக்சோ சட்டத்தின் அடிப்படையில் சட்டக்கூறு பதினஞ்சு பிரிவின் அடிப்படையிலும் த தகவல் தொழில்நுட்பம் அறுபத்தி ஏழு பிரிவின் அடிப்படையிலையும் இது வந்து ஒரு தண்டனை குற்றமாச்சு. இதை எப்படி நீங்கள் வந்து நீங்கள் இதை வந்து ரத்து பண்ணுவீங்க? அப்போ இது வந்து ஆபாச படத்தை வந்து யாராக இருக்கட்டும், சிறுவருடைய ஆபாச படங்களை தன்னுடைய தொலைபேசியில் ஃபோனில் பதிவிறக்கம் செய்து பார்த்தாலோ பகிர்ந்தாலோ பரப்பினாலோ அவர்களுக்கு முதல் தடவையாக ஐயாயிரம் அபராதம், இரண்டாவது தடவையாக பிடிபட்டால் பத்தாயிரம் தண்டனை. இந்த இதை ஷேர் பண்ணி பலருக்கு பரப்பினாங்கன்னா அவங்களுக்கு ஏழு வருஷ காலங்கள் தண்டனை. பார்த்தா அஞ்சாயிரம் பத்தாயிரம் ஃபைனா. இதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி பரப்புனாங்கன்னா அவங்க பிடிபட்டாங்கன்னா அவங்களுக்கு ஏழு வருட காலம் கடும் தண்டனை அப்படின்னு அந்த சட்டத்தில் அவங்க தீர்ப்பை வழங்கி, இது போல் ஒரு பிரச்சனையை எப்படி நீங்கள் குற்றம் இல்லைன்னு சொல்ல போச்சு அப்படின்னு உயர் நீதிமன்றத்தை நீங்கள் செய்த மிகப்பெரிய தவறு இது அப்படின்னு உச்ச நீதிமன்றம் கண்டிச்சிருக்கிறாங்க. ஆக மட்டும் அது சரியான தீர்ப்பு தான். ஒரு ஆபாச படத்தை வந்து ஒருத்தவங்களுடைய அனுமதி இல்லாமல், ஏன்னா அதில் குறிப்பிடப்படுது, ஏன்னா வந்து அவங்க உச்ச நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருத்தனை வந்து பாலியல் பாலியல் ரீதியாக துன்புறுத்தினால்தான் குற்றம் கிடையாது. அவனுடைய அனுமதி இல்லாமல் அவனுடைய அங்கத்தை நீங்கள் ஃபோட்டோ பிடித்து அதை வலைதளங்களில் பரப்பும் பொழுது பிற்காலத்தில் அதை சம்பந்தப்பட்டவர் பார்க்கும் பொழுது மனதளவில் அவர் பாதிக்கப்படுவார், தனி மனிதனை நோகடிக்கக்கூடாது என்று அது அதெல்லாம் விரிவாக அந்த என்ன செய்கிறாங்க அந்த வழக்கில் வந்து எழுதி இதெல்லாம் வந்து தவறான ஒரு காரியம், இதுவும் பாலியல் குற்றம்தான், இதுவும் பாலியல் துன்புறுத்தல் தான், உடலை வந்து கெடுத்தாதான் பாலியல் கிடையாது, அவங்களுடைய உருவத்தை அங்கத்தை நம்ம வெளியே ஃபோட்டோவை எடுத்து வெளியே போட்டாலும் தப்பு தான் அப்படின்னு நியாயமான ஒரு கண்ணோட்டத்தோடு இந்த தீர்ப்பை வழங்கி யார் யாரெல்லாம் ஆபாச படம் பதிவிறக்கம் செஞ்சு பார்க்குறாங்களோ அவங்களுக்கு ஃபைன் போடுங்க, இதை பரப்புறவனுங்களுக்கு ஏழு வருஷம் தண்டனை கொடுங்கன்னு ஒரு சட்டத்தை போடுறாங்க. உயர் நீதிமன்றத்தை கண்டிக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு நியாயமான விவகாரமாக தான் நம்ம பார்க்க முடியுது. ஆனால் ஒரு தரப்புடைய பிரச்சனையை மட்டும், அதாவது சம்பந்தப்பட்ட அதை பார்க்குறவனை மட்டும் நீங்கள் பிடிச்சி ஜெயிலில் போடுவீங்க, பரப்புறவனை ஜெயிலில் போடுவீங்கன்னா இதை வந்து உற்பத்தி ஆக்குறானே, அப்போ அவனுக்கு என்ன தண்டனை? அதாவது வந்து பாதிக்கப்பட்டவன் தலையிலேயே பழியை போட்டு அவனையே பணி கைதியாக்கி அவனுக்கே தண்டனை கொடுக்கறது தான் இவங்களுடைய சட்டம். இவங்க தான் வந்து குடி உணர்ச்சியை தூண்டுறாங்க, மனிதர்களை குடிக்க வைக்கிறதும் இவங்க தான், மனிதருடைய காம உணர்ச்சியை தூண்டுறதும் இவங்க தான், அதை காசாக பார்க்கறதும் இவங்க தான். அப்போ இதை வியாபாரமாக்குற இந்த கயவர்களை, இந்த அயோக்கியர்களுக்கு முடிவு கட்டாமல் அந்த உணர்ச்சிக்கு பலியான அப்பாவி மக்கள் மீது சட்டம் பாய்வது இது நியாயமான சட்டமா? உயர் நீதிமன்றத்தை கண்டிக்கக்கூடிய உச்ச நீதிமன்றமே, அப்போ நீங்கள் இந்த சினிமா படங்கள் மூலமாக காம உணர்ச்சியை பணமாக்குற இந்த அயோக்கிய திருட்டு பைய சினிமா கூட்டத்துக்கு ஏன் தடை விதிக்க மாட்டீங்க? அதுக்கு தடை இல்லை. அவனை தடை விதிப்பதற்கு பதிலாக அவனுக்கு பாதுகாப்பு, அவனுக்கு விருது, அவங்க அவங்க தொழிலை யாராவது அட்ஜஸ்ட்மெண்ட்னு சொல்லி அது பாலியல் புகாராக வந்து அதுக்கு ஒரு கமிஷன் ஆணையை போட்டு ஒரு கோடி ரூபா செலவு பண்ணுறீங்க. எப்படி முரண்பட்ட ஒரு சட்டம் பாருங்க நம்ம இந்திய நாட்டில். இந்த விபச்சாரத்தையும் குடியும் போதையும் உருவாக்கி பரப்பக்கூடிய சமூக விரோதிகளுக்கு பாதுகாப்பு, பட்டம், விருது, அதனால் பாதிக்கப்பட்டு சபலத்திற்கு அந்த உள்ளாக்கப்பட்ட பொதுமக்களுக்கு தண்டனை. முத யாரை தடுக்கணும்? நோய் நாடி நோய் முதல் நாடி. ஒரு தீமை பரவுவதற்கு, ஒரு நோய் பரவுவதற்கு காரணமாக இருக்கிற அடிப்படைகளை கண்டறிந்து களை எடுக்க வேண்டிய கடமைப்பட்ட அரசாங்கம் அந்த அந்த நோயை ஒருத்தன் பரப்புகிறான், ஒருத்தன் நோயை பரப்புகிறான், நோயை பரப்பி அந்த நோய் யாருக்கெல்லாம் வந்து அந்த நோய் தொற்று ஏற்பட்டதோ அவங்களுக்கு தண்டனையா, நோயை பரப்பினான அவனுக்கு பாதுகாப்பான். அப்போ சினிமா கூத்தாடி மேலே நடவடிக்கை எடுங்கங்க, அவனுங்களுடைய சினிமா துறையை முடக்குங்க, ஆபாசமாக நடிக்கிற மீது வழக்கு போட்டு உள்ளே தள்ளுங்க. ஆனால் இந்த விவகாரத்தில் எவனுமே குரல் கொடுக்க மாட்டான். இந்த விபச்சாரத்தை பெருக்கக்கூடிய ஊடகத்தை எதிர்த்து எந்த ஒரு சமூக சீர்திருத்தவாதியும் பேச மாட்டான், எந்த ஒரு தீக்காக்காரனும் பேச மாட்டான், எந்த பகுத்தறிவுன்னு பேசுகிறவனும் பேச மாட்டான். ஏன் எல்லாமே இவனுங்களே சினிமா படத்துக்கு வந்து விளம்பரம் பண்ணுறானுங்க. அது ஆபாசத்தை விதைக்குது, அது வந்து விபச்சாரத்தை பரப்புது, அது வன்முறையை போதிக்கிறது. முழுக்க முழுக்க இளைஞர்கள் இன்னைக்கு கத்தி கப்படான்னு சொல்லி தெரியறதுக்கு காரணமும், ரவுடிசத்தை ஹீரோயிசமாக நினைப்பதற்கு காரணமும், பெண்களை கேலி செய்வது, கிண்டல் செய்வது, பலாத்காரம் செய்வது, கற்பழிப்பது, கொலை செய்வது எல்லாம் நியாயப்படுத்தி காட்டக்கூடிய சினிமா துறைக்கு விருது வழங்கக்கூடிய அரசாங்கம் இது போல் அதால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு தண்டனை கொடுக்குறாங்க. இப்போ இது எந்த வகையில் நியாயம்? இப்போ நியாயமாகவே இந்த இந்த நாட்டில் பேச மாட்டான் எவனுமே. எல்லாம் ஒரு சார்பு தான். எவன் இழிச்சவாயனோ அவனுக்கு தண்டனை, எவன் ஏமாளியாக இருக்கிறானோ அவனுக்கு கொண்டு போய் சிறையில் தள்ளுறது, அவங்ககிட்ட ஃபைனை போட்டு பிடுங்கிறது, எல்லாமே வந்து பொதுமக்களை வந்து அடிமைகளாக்கி பொதுமக்களை போதை வஸ்துக்கள் பயன்படுத்தக்கூடிய மனநோயாளிகளாக மாற்றி அவங்களைத்தான் குற்றவாளியாக சித்தரிக்கிறதே தவிர இந்த குற்றத்தில் ஈடுபடக்கூடிய சூத்திரதாரிகளை இவர்கள் தண்டிப்பதாக தெரியவில்லை, அவங்கள பாதுகாக்கிறாங்க. அப்போது நியாயமாக உச்ச நீதிமன்றம் அந்த நீதிமன்ற உச்ச உயர் நீதிமன்றத்தை கண்டித்தா பத்தாது, அந்த படம் பார்க்குறவனை நீங்கள் வந்து அஞ்சாயிரம் பத்தாயிரம் ஃபைன் போட்டால் பத்தாது, அந்த பரப்புறவனுக்கு ஏழு வருஷம் தண்டனை கொடுத்தா பத்தாது, இதை தயாரிக்கிறான் பாருங்க அயோக்கிய திருட்டு பைய சினிமாக்காரன், அவன் அவனுடைய அந்த திரைத்துறையை இழுத்து மூடணும், அதற்கு சம்பந்தப்பட்ட எல்லா துறையும் இழுத்து சாத்தணும். அப்படி முடிவெடுத்தால் மட்டும்தான் இந்த நாட்டில் விபச்சாரம் பெருகாது, கொலை கொள்ளை கற்பழிப்பு பெருகாது. அதுக்கு காரணமே சினிமா தாங்க. நாலரை லட்சம் வழக்கு எங்களால் தீர்த்து வைக்க முடியலன்னு உச்சநீதிமன்றம் சொல்கிறாங்கன்னா, வெறும் பாலியல் வழக்கு மட்டுமே நாலரை லட்சம் வழக்கு தீர்த்து வைக்க முடியலன்னு உச்சநீதிமன்றம் புலம்புறாங்கன்னா, இந்த பாலியல் வழக்கு ஏன் நடக்குது? சினிமாவில் பட்டவர்த்தனமாக டூ பீஸு போட்டுக்கிட்டு ஆடுறா, அங்கே அவயங்களை அவருடைய உடல் பாகங்களை வெளியே தெரிகிற மாதிரி காட்டுறான். அதை பார்க்கக்கூடிய இளைஞர்கள் உணர்ச்சி வசப்படுறாங்க. ரசாயன மாற்றம் நடக்கக்கூடிய வயசு, பருவ வயசு, பார்த்த உடனே அவங்களுக்கு தன்னறியாத ஒரு மோகத்தால் அவங்க இந்த தவறில் ஈடுபடுறாங்க. அப்போ அந்த குற்றத்தை தூண்டியவர்கள் யார்? இந்த சினிமாக்காரன் தானே. அப்போ அவனை ஏன் நீங்கள் நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க? அப்போ இதையெல்லாம் கருத்தில் கொண்டு பார்த்தால் இந்த நாட்டுடைய சட்டம் எல்லாமே ஒரு சார பாதிக்கப்பட்டவனை தான் மேலும் மேலும் இவங்க வந்து பலியாக்குறாங்களே தவிர, இந்த பாதிப்பை உண்டாக்கிய அந்த பயங்கரவாதிகள் மீது, இந்த அயோக்கியர்கள் மீது இவருடைய சட்டம் பாயாது. சட்டம் என்பது சமநீதி இல்லை, அனைவருக்கும் பொதுவாக இல்லை, ஆள் பார்த்து தான் சட்டம் பாய்கிறது. பணத்துக்கு ஏற்றவர்களுக்கு ஏற்ற மாதிரி சட்டம் வளைந்து கொடுக்கிறது என்பது தான் நம்ம நாட்டுடைய சட்டமாக இருக்குது என்பதை மக்கள் புரிந்து இந்த சினிமா அயோக்கியர்களை, இது போன்ற சமூகத்தை சீர்கெடுக்கக்கூடியவர்களுக்கு தகுந்த பாடத்தை இந்த பொதுமக்கள் தான் புகட்ட வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறிக்கொண்டவனாய் என் உரை நிறைவு செய்து கொள்கிறேன்.